இப்போ கோழி பண்ணை வளர்க்குறத பற்றி பேசுவோம். கோழி பண்ணை வைக்கிறது எப்படி, எத்தனை கோழி விடணும், எப்படி தீனி போடுறதுன்னு சொல்லி ட்ரையாக சொல்லிட்டா அது வந்து ஒரு இதை ரொம்ப அதில் வந்து எதையாவது வேடிக்கையை கலந்து கதை மாதிரி சொல்கிறது தான் வழக்கம் இந்த ரேடியோவில். அது அப்படி சொல்லுவோம். ஒருத்தர் கோழி பண்ணை வைக்கணும்னு ஆசைப்பட்டான். அவன் என்ன பண்ணுறது, போய் உடனே ஒரு கால்நடை மருத்துவர்கிட்ட போய் யோசனை கேட்க வேண்டியது தானே. அவன் நேராக போய் உள்ளூர் சாமியார்கிட்ட வைத்தியம் கேட்டான். உள்ளூர் சாமியார்கிட்ட இது மாதிரி கோழி பண்ணை ஒரு ஆயிரம் கோழியை வச்சு வளர்த்தான், பண்ணையை வச்சு. அதில் பாதி செத்து போச்சு. உடனே என்ன குறைன்னு தெரியலையேன்னு சொல்லி சாமியார்கிட்ட போய் யோசனை கேட்டான். ஒரு சாமியார் ஏதோ மந்திரம் பண்ணிட்டு, நீ கோழி பண்ணை வச்சிருக்கியா, அது மேலே கூரை போட்டிருக்கியா ஓடு போட்டிருக்கியா? அந்த கொட்டாயில் ஓடு போட்டிருக்கேன்னா அதான் தப்பு, நீ கூரையை மாற்று சரியாக போடுன்ட்டார். ஏதோ பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி சரின்ட்டு வந்து கூரையை மாற்றினான். அப்புறமும் பாதி செத்துது. மறுபடியும் அதே சாமியார்கிட்ட போனான், மறுபடியும் பாதி செத்து போச்சு சாமி அப்படின்ட்டுருக்கான். சரி, இந்த செவுருலாம் வந்து செங்கல் செவுரா மண்ணு செவுரா? அப்படின்னா செங்கல் செவுரு அப்படின்னா அதான் தப்பு, மண்ணு செவுரா மாற்று சரியாக போடும்ட்டான். சரின்ட்டு அதையும் மாற்றினா அப்புறமும் பாதி செத்துது. ஓடி போய் சாமிகிட்டே நின்னான். இப்போ சரிப்பா, இந்த கேட்டு வாசப்படி தெற்கு முகமாக வச்சிருக்கியா வடக்கு முகமாக வச்சிருக்கியான்னா வடக்க வச்சிருக்கானா, அதான் தப்பு, தெற்க மாற்று அப்படின்னா மாற்றிட்டான். மறுபடியும் போய் நின்றுருக்கான், சாமியை மறுபடியும் செத்து போச்சுன்னு. அப்போ அவர் பொறுமையாக சொன்னாராம் அந்த சாமியார்ட்ட, பாருப்பா, அதாவது சொல்றதுக்கு யோசனை நிறைய இருக்கு என்கிட்ட, சோதிக்கிறதுக்கு கோழி இல்லையே உன்கிட்ட, என்ன பண்றது அப்படின்னாராம். இதை வந்து அந்த கோழி பண்ணை வைக்கிற இதுல சொல்லிடுறது. கோழி பண்ணையை பத்தி ரேடியோவில் ஒலி வரும்போது இப்படி ஒரு கதையை உண்டு பண்றது. இதெல்லாம் வந்து ஒரு சுவாரஸ்யத்தை ஒன்று, ஒரு வேடிக்கைங்கிறது. அதுல ஒரு விவசாய நிகழ்ச்சியை பண்ணும்பொழுது கூட அந்த ஹியூமர், அந்த நகைச்சுவைக்கு ஒரு மரியாதை இருந்தது. அப்படி நிறைய சொல்லுவோம். வாழ்க்கையில வந்து எப்படியும் ஒருத்தன் ஒரு ஒருத்தன் வந்து ஒரு கோழி பண்ணை வச்சுக்கிட்டு இருந்தான். ஒரு கோழி கோழி வச்சு வித்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். உம் ஒரு பெரிய அவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு மாதிரி ஒருத்தர் வந்தார். என்னப்பா கோழி வியாபாரம் பண்றியா அப்படின்னா, ஆமா கோழி தாங்க வித்துக்கிட்டு இருக்கேன்னு இருக்கான் அவன். இந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, என்ன விவரம் இல்லாம நீ கோழி ப வித்துக்கிட்டு இருக்க, அதெல்லாம் சரியா வச்சு விற்க வேண்டாமா அப்படின்னா, ஏதோ எனக்கு தெரிஞ்சது பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு இருக்கான். சரி, இதெல்லாம் எந்த ஒரு கோழி? அப்ப அவன் சொல்லியிருக்கான், கோழி விற்கிறவன், இந்த பாருங்க சார், இது எந்த ஊர் கோழின்னு அடையாளம் தெரியாது, அது சேவலா கோழியாங்கிறது மட்டும்தான் தெரியும், வேற அந்த கோழி எந்த ஒரு கோழிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது, அது கண்டுபிடிக்க முடியாதுன்னு இருக்கான். இவரு சிரிச்சாராம் வந்தவர், என்னடா இவ்வளவு தூரம் விவரம் தெரியாம இருக்க, கோழின்னா அந்த முதுவை பார்த்தே கண்டுபிடிக்கணும் எந்த ஒரு கோழின்னு, அது தெரியாம கோழி வியாபாரம் பண்ண வந்துட்டே நீ அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தெரியுமா சார்ன்றான். எனக்கு தெரியும்டா, அதோ போது பாரு அந்த மூலையில ரெண்டு, அது வந்து நாமக்கல் கோழி, அதுல ஒரு ரெண்டு குடு, முதுவை பார்த்தாவே தெரியுது. தப்பாரு தா போது பாரு, இது சேலத்து கோழி, இதுல ஒரு ரெண்டு குடு எடுத்து வை. தா போது பாரு கோயம்புத்தூர் கோழி, இது முதுவை பார்த்தா தெரியுது, அதுல ஒரு மூணு எடுத்து வை அப்படின்னா அவன் எடுத்து வச்சுட்டான். அவன் ஆச்சரியமா வச்சதும் இவர் பெரிய ஒரு காசை கொடுத்துட்டு கேட்டாராம், இந்த முதுவை பார்த்தே கண்டுபிடிக்கணும்டா, இது கூட தெரியாம வந்து நீ வந்து கோழி விற்க வந்துட்டியே, உனக்கு எந்த ஊர்றான்னு கேட்டிருக்காரு. அவன் முதுவை திருப்பி காட்டினானா, பார்த்து தெரிஞ்சுக்கோ நீ, நீயே பார்த்து தெரிஞ்சுட்டு போ அவன் அதாவது அகந்தை வரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லுவாங்க. நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைக்கக்கூடாது, அது வந்து இதாகிடும். அதுக்குதான் அந்த இதுவும் சொல்லுவாங்க, கர்வம்ங்கிறது கூடாது, மனிதர்களுக்கு கர்வம் வரக்கூடாது, கர்வம் வந்து தப்பு. ஒரு எல்லாம் படிச்சுட்டு, அதான் ஒரு பிவிஎஸ்சி படிச்சுட்டு, பிவிஎஸ்சி கால்நடை மருத்துவருக்கு படிச்சுட்டு கிராமத்துக்கு வந்திருக்கான். அவனுக்கு எல்லாம் படிச்சுட்டோம், எல்லாம் தெரிஞ்சு போச்சுங்கிற ஒரு கர்வம் வந்துட்டுது. வந்தது அங்கே ஒருத்தன் மாடு மேய்ச்சிட்டு இருந்திருக்கிறான். என்னடா விவரம் இல்லாமல் மாடு மேய்க்கிறீங்க, இதெல்லாம் பண்ணைன்னா ஒரு அதுக்கு ஒரு சயின்டிஃபிக்காக செய்யணும், அதெல்லாம் சயின்டிஃபிக்காக மாடு மேய்க்கணும், இதெல்லாம் ஒன்றும் தெரியாமல் இன்னமும் இங்கே ஒன்றும் விவரம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கீங்களே, இது என்ன இதெல்லாம் மாடு மேய்க்கிறீங்களே, இதெல்லாம் நீ தான் அவன் பார்த்துக்கிறியானா ஆமான்றான். என்ன உங்கள் ஊரில் இது மாதிரி பசுமாட்டுக்கெல்லாம் கொம்பு இருக்காதா, பசுமாட்டுக்கெல்லாம் கொம்பு இருக்காதா அப்படின்றான். அப்போ அந்த பொ பொடியும் சொன்னானா, சார் பசுமாட்டுக்கு கொம்பு இல்லைன்னா அதுக்கு ரெண்டு மூணு காரணம் இருக்குது. அதாவது கண்ணுக்குட்டியாக இருக்கிறப்ப அது கொம்பை வந்து எடுத்துருவோம், அதுக்கு முளைக்காது. அது கண்ணுக்குட்டியாக இருக்கிறப்ப கொம்பே முளைக்காது, அதனால கொம்பு இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது காரணம் வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒன்னோட ஒன்று முட்டிக்கும், அதனால அது முட்டிக்கப்படாத கொம்பை நாங்களே எடுத்துருவோம், அதனால கொம்பு இல்லாமல் இருக்கும். இப்போ இதுக்கு ஏன் கொம்பு இல்லைன்னா இது மூணாவது காரணம். இதுக்கெல்லாம் ஏன் கொம்பு இல்லைன்னா இதெல்லாம் மாடு இல்லை குதிரை அப்படின்னா. அப்பதான் தெரிஞ்சிருக்கு இவன், ஆஹா நம்ம வந்து ரொம்ப இதாகிட்டோம், படிச்சா எல்லாம் தெரிஞ்சிரும்னு நினைச்சிட்டோம். படிக்கிறதுங்கிறது தகவல் அறிவு தான், தகவல் அறிவை சேகரிக்கிறது. அதனால அது மாதிரி சொல்லுவாங்க. இப்படி நிறைய அதுல எதையாவது சேர்த்து சேர்த்து சொல்றது எங்க பழக்கம். அப்படி பண்றதுனால தான் அந்த நகைச்சுவை உணர்வுங்கிறத சில சமயம் பேப்பர்ல வர்றதை வச்சுக்கிட்டே கூட சில கடுமையான விஷயங்களை கூட வேடிக்கை வந்து மென்மையாக்கி கொடுத்துட்றது உண்டு. நாங்கள் அப்போ இந்த முன்னாடி ஒரு தரம் இந்த அரசியலில் ரொம்ப சூடாக இருந்தது, அமலாக்க பிரிவு அதிகாரிகள்லாம் வராங்க, விசாரணை நடக்குதுன்னு ரொம்ப கடுமையாக இருந்தது. அந்த நேரம் ஒரு விஷயத்தை எடுத்து இன்றுஒருதகவல்ல அப்படியே சொல்லிட்டோம், ஒரு கதை மாதிரி மாற்றி சொல்லியாச்சு. அது சொல்லக்கூடாது, சட்டப்படி சொல்லக்கூடாது, ஆனால் ஒரு கதையாக மாற்றி சொன்னதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுது. அது என்னன்னா, அது ஒரு கதை மாதிரி சொன்னோம். அதாவது டெல்லியிலேருந்து ரெண்டு அதிகாரிகள் வந்தாங்களாம் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டில் ஒருத்தன் திடீர்னு கோடீஸ்வரன் ஆகிட்டான். கோடீஸ்வரன் அது எப்படி அவனுக்கு பணம் சேர்ந்தது, அதை போய் விசாரிச்சுட்டு வா அப்படின்னு ரெண்டு பேர் டெல்லியிலேருந்து அதிகாரிகள் அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேர் வந்திருக்கான், அமலாக்க பிரிவு அதிகாரிகள். வந்து இவனை பிடிச்சி, டேய் நாங்கள் டெல்லியிலேருந்து வந்திருக்கோம், நீ எப்படி பணம் சேர்த்த, எப்படி கோடீஸ்வரன், நேற்று வரைக்கும் நீ சாதாரண ஆளாக இருந்த, திடீர்னு எப்படி பணம் சேர்த்த அது சொல்லுன்னா அவன் சிரிச்சிருக்கான். இதுக்காகவாது சார் டெல்லியிலேருந்து மெனக்கிட்டு வந்தீங்க, நான் ஒன்றும் தப்பான வழியில் பணம் சேர்க்கல சார், நான் வந்து சரியான வழியில தான் சேர்த்தேன், பந்தயம் கட்டியே பணக்காரன் ஆகிட்டேன். நான் பந்தயம் கட்டி எப்படிடா பணம் சேர்க்க முடியும் அப்படின்னா, நான் ஆகிட்டேன் சார், நீங்கள் நம்புங்க. ஆ நம்ப முடியாது அப்படின்னா உங்ககிட்டயே ஒரு பந்தயம் கட்டி காட்டவான்றான். விசாரிக்க வந்தவங்ககிட்ட, என்னடா பந்தயம் அப்படின்னா, இதை பாருங்க, இது என் கண்ணு, இது என் பல்லு, என் கண்ணை என் பல்லாலேயே கடிக்கிறேன், எவ்வளவு பந்தயம்ன்றான். நூறுரூவா எடுத்து வச்சானா விசாரிக்க வந்து, நூறுரூவா இதை ப்ரூவ் பண்றான் அப்படின்னு. அவன் அப்படியே ஒரு கண்ணை எடுத்துட்டான், அது பளிங்கு கண்ணு ஏற்கனவே.
ஏற்கனவே பளிங்கு கண்ணை வச்சிருக்கான், அதை எடுத்து கடிச்சுட்டான். வந்தவன் நூறு ரூபாய் விட்டுட்டு நிற்கிறான். விசாரிக்க வந்தவன் உடனே கூட வந்தவனுக்கு கோபம் வந்துட்டுது. டேய் அவன்கிட்ட என்னடா ஏமாந்துக்கிட்டு இருக்க, அவன்கிட்ட உனக்கு விசாரிக்க தெரியல, நீ விளையாடா நான் கேட்கறேன்னு சொல்லி, டேய் இப்படிலாம் பண்ணக்கூடாதா, நாங்கள் டெல்லியிலேருந்து மெனக்கிட்டு இதுக்காக வந்திருக்கோம், எப்படிடா பணம் சேர்த்த என்கிட்டயாவது சொல்லு அப்படின்னா. நீங்கள் அவரை விட கொஞ்சம் புத்திசாலியாக தெரியுது சார், அதனால் நீங்களாவது நம்புங்க, நான் பந்தயம் கட்டி தான் பணம் சேர்த்தேன்றான். நம்ப முடியாதுன்றான். அப்படின்னா உங்ககிட்ட இன்னொரு பந்தயம் கட்ட வேண்டாம். வேண்டாம்ப்பா, என்ன என் ஆளை தான் ஏமாத்தி விட்டியே. இல்லை சார், அவர் வந்து கண்ணு பளிங்கு கண்ணு, அதனால தெரியாது, இந்த கண்ணு பளிங்கு கண்ணுங்கிறது தெரியாது, அதனால ஏமாந்துட்டார். நான் இப்போ உங்ககிட்ட கட்டுறது நெஜங்கண்ணு, இது வந்து நெஜங்கண்ணு, பளிங்கு கண்ணு கிடையாது, இதை கடிக்க முடியும் அப்படின்றான். அவன் ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சான். இவன் அப்படியே பல்செட்டை கட்டினான் தனியா, கட்டி கடிச்சு விட்டான். அதையும் விட்டுட்டு ரெண்டு பேரும் அப்படியே அலண்டு போயிட்டாங்க. விசாரிக்க வந்தவன் வந்து, நீ மேற்கொண்டு அவன்கிட்ட பேச பேச நம்ம பணம் தான் போய்கிட்டு இருக்க அவன்கிட்ட, நாம வந்து அவன் பணம் எப்படி சேர்த்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம், நாம வந்து அவனை இன்னும் கோடீஸ்வரன் ஆக்கிட்டு இருக்கோம். இதுக்காகவா மெனக்கிட்டு டெல்லியில இருந்து நம்மளை அனுப்புனாங்க, இது சரியா வராதுடா, இனிமே அவன்கிட்ட பேச்சு கொடுக்காத, ஒதுங்கி வந்து டெல்லிக்கு போறதுக்கு டிக்கெட்டுக்கு பணம் இருக்கா பாடுறா அப்படின்றான். எண்ணி பார்த்து சரியா இருக்கு, கரெக்டா இருக்கு, இன்னும் ஒரு பந்தயம் கட்டணும்னா போச்சு சரியா போடும், அதனால இப்ப இருக்கிறது சரியா இருக்குன்றான். அப்படின்னா அவன்கிட்ட மேற்கொண்டு விசாரிக்காத, நம்ம போய் நம்ம தலைவர்கிட்ட சொல்லிடுவோம் டெல்லிக்குன்னு, நாங்க போயிட்டு வரோம் சார், ரொம்ப thanks, நீங்க அப்படியே இருங்க சார், சௌக்கியமா இருங்கன்னு சொல்லிட்டு, ஏன் சார் கொஞ்சம் இருந்து சாப்பிட்டு போங்களேன்றான். அதெல்லாம் வேணாம் சார், நீங்க மறுபடியும் ஏதாவது பேச்சு வரும், மறுபடியும் பந்தயம் பந்தயம் கட்டுவீங்க, நாங்க போயிட்டு வரோம், நாங்க பாத்துக்கிறோம் சார், நீங்க போயிட்டு வாங்கன்னு ரொம்ப மரியாதையா அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் போய் டெல்லியில இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி, இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி அவர்கிட்ட போய் சொல்லிட்டான், சார் அவன் தமிழ்நாட்டுக்கு போனோம், தமிழ்நாட்டுல போய் அவன் எப்படி பணம் சேர்த்தானா பந்தயம் கட்டியே பணம் சேர்த்தேன்னு சாதிக்கிறான் சார், அது மட்டும் இல்லை எங்ககிட்ட ஒரு இரநூறு ரூபாய் பிடுங்கிட்டு விட்டான் சார். ஆனா அவருக்கு கோவம் வந்துட்டு தான், எத்தனை பேரா இருக்கீங்க இந்த இந்தியாவெல்லாம், நீங்கெல்லாம் ஒரு பெரிய அதிகாரியா, ஜூனியர் ஆபீசர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க இந்தியா பூரா விசாரிக்கிறதுக்கு நம்ம ஆபீஸ்லன்னா முப்பது பேர் இருக்கோம் சார். ஆனா முப்பது பேரையும் இங்க கூப்பிட உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும், உங்களுக்கு அனுபவம் பத்தாது, நான் இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி, அனுபவம் ஜாஸ்தி, உன்ன மாதிரி இருக்கிற முப்பது பேர் இங்க கூப்பிட்டு ஹாலில் உட்கார வை ஜூனியர் ஆபீசர்ஸ், நான் வந்து ட்ரைனிங் கொடுக்கணும், உங்களுக்கு பயிற்சி பத்தாது, ஒரு ஆள் போய் தமிழ்நாட்டில் அந்த ஆளை கூப்பிட்டு வாங்க, இங்க அவனையே கூப்பிட்டு வாங்க இந்த கோடீஸ்வரனை, வர்ற வரைக்கும் அவன்கிட்ட பேச்சு கொடுக்காதீங்க, இப்ப ஏதாவது வர்ற வழியிலே பந்தயம் கட்டுவான், ஏதாவது சைகையிலேயே கூப்பிட்டு வந்துருங்கன்னு ஒருத்தர் அனுப்பிச்சார். ஒருத்தன் வந்து மெதுவா ரொம்ப சாமர்த்தியமா அவன்கிட்ட எது கேட்டாலும் இல்லை சார் எல்லாம் அங்க போய் பேசிக்கலாம் வாங்க, எதுக்கு சார் கூப்பிட்டு போறீங்கன்னா அதெல்லாம் அங்க போய் பேசிக்கலாம் சார், நீங்க ஒன்றும் வாங்கன்னு மெதுவா பேச்சு கொடுக்காம கொண்டு போட்டான். கொண்டு போய் டெல்லியில இது மாதிரி மேடையில நிறுத்தியாச்சு. நிறுத்தி அந்த பெரிய இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி உட்காந்துருக்கார். இவன் நிற்கிறான், இந்த முப்பது பேர் ஜூனியர் ஆபீசர்ஸ் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு அவர். இதை பாருப்பா, நான் வந்து இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி, நான் நினைச்சேன்னா உன் தண்டனையை குறைக்க முடியும், உனக்கு வந்து உன்னை அப்ரூவராக கூட மாத்திடுவேன், அந்த அதிகாரம்லாம் என்கிட்ட இருக்கு, அதனால என்கிட்ட சொல்லிடு எப்படி பணம் சேர்த்தேன் அப்படிங்கிற. சார் நீங்கள் வந்து இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி, உங்களுக்கு அனுபவமும் ஜாஸ்திங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், வயசும் ஜாஸ்தி, அதனால நீங்களாவது நம்புங்க சார், நான் பந்தயம் கட்டி தான் பணம் சேர்த்தேங்கிறான். அங்கேயும் போய் ஏய் நம்ப முடியாதுடா அப்படின்னா, அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பந்தயம் கட்டட்டுமான்றான். ஏய் நான் இந்தியாவுக்கே தலைமை அதிகாரரா அப்படின்னா, இருக்கட்டும் சார், நான் ப்ரூவ் பண்ண வேண்டாமா உங்களுக்கு? வேண்டாம் சார், அது எங்கள் அதிகாரியை தான் ஏமாத்தி விட்டியடா எங்கள் ரெண்டு பேரை அப்படின்னா. அப்போ அவர் சொன்னானா இவன், அது இல்லை சார், உங்க அதிகாரிகள் ஏமாந்தது என் உடம்ப பத்தின ரகசியம், நான் வந்து பளிங்கு கண்ணு வச்சிருந்தேங்கிறது அவருக்கு தெரியாது, ஏமாந்து போனார். நான் பல் செட்டு கட்டியிருந்தேங்கிறது தெரியாது, அதனால இவர் ஏமாந்து போனார். இப்ப நான் உங்ககிட்ட பந்தயம் வைக்கிறது வந்து என் உடம்ப பத்தின ரகசியமே வேண்டாம், உங்க உடம்ப பத்தின ரகசியம். இவரு அசந்துட்டார், என் உடம்புல என்னடா ரகசியம்னாரு. ஒன்னும் இல்லை சார், முதுகுல இடுப்பு கிட்ட ஒரு ரூபா அகலத்துக்கு கருப்பா ஒரு மச்சம் இருக்கு உங்களுக்கு, கருப்பா ஒரு மச்சம் முதுகுல இடுப்பு கிட்ட இருக்கு அப்படின்னா. அவருக்கு இல்லைன்னு நல்லா தெரியும், அதனால சுத்தமா இல்லடா சார், நேத்து வரைக்கும் இல்லை சார், இந்த நிமிஷம் இருக்கு அப்படின்றான். அவரு அசந்து போய் ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சார், இதை ப்ரூவ் பண்றான். இவனும் ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டு சட்டையை கேட்டுங்க சார் கேட்டி காட்டுறாரு, மச்சம் இல்லை. இவன் தோத்து போட்டான், மச்சம் இல்லை அவருக்கு. உடனே அந்த பெரியவர் அதிகாரி இரநூறுவா எடுத்து வச்சுக்கிட்டு, தோழர்களே உங்களுக்கு அனுபவம் இல்லை, அதனால உங்களை ஏமாத்திவிட்டான், எனக்கு அனுபவம் ஜாஸ்தி, இப்ப என்கிட்ட அவன் ஏமாந்துட்டான், இப்ப இந்த பந்தயத்துல எனக்கு இரநூறு ரூபா லாபம்னாராம் பெரியவர். அப்ப இவன் எங்கேருந்து போனா இவன் மெதுவா ஆரம்பிச்சிருக்கான், சார் ஐயா நீங்க சொல்றது சரி, ஒரு இரநூறுவா இந்த பந்தயத்துல உங்களுக்கு லாபம் தான், ஆனா இதே பந்தயத்துல எனக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா லாபம் சார்ன்றான். ஏ என்னடா பண்ண அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியாம இந்த முப்பது பேர்கிட்டையும் தனித்தனியா ஒரு பந்தயம் கட்டியிருக்கேன். என்ன பந்தயம்டா கட்டினேன்? ஆனா அது அது ஒண்ணும் இல்லை, உங்க எல்லாரும் முன்னாடியும் உங்க மேல் அதிகாரியே சட்டையை கேட்ட வைக்கிறேன். அதனால சரியா போச்சு சார், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொடுங்க சார்னு வாங்கிட்டான். அவரு அசந்து போய் இவர் சாரை கொண்டு வந்து கொண்டு போய் பக்கத்து ரூம்ல யாராவது விட்டுட்டு வாங்க, அவர்கிட்ட இனிமே யாரும் பேசாதீங்க சார், மரியாதையா அவரை நடத்துங்கன்னு சொல்லி கொண்டு உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்து, தோழர்களே உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இனிமே யாரும் தமிழ்நாட்டு பக்கம் விசாரிக்க போகாதீங்க, நீங்க போனா மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் அப்படி எங்கேயாவது போங்க, தமிழ்நாட்டுக்கு போகாதீங்க அப்படின்ட்டாராம். அப்புறம் இத சொன்ன இதை வந்து பத்திரிகையில வந்த செய்தியை வச்சுக்கிட்டே இப்படி ஒரு கதையை உண்டு பண்ணி இதை இது இராணுவத்துல வேற மாதிரியான ஒரு ஜோக் அது, அதை கொஞ்சம் மாதிரியா மாத்தி ஒரு கதையை உண்டு பண்ணி இதை ரேடியோவில் சொல்லிட்டேன். இது சொன்னதும் என்னாச்சு, அந்த ஒரு மந்திரி கிட்ட இருந்து ஒரு பிஏ வந்தார். அப்ப இருந்த மந்திரி அவங்க அவரு பிஏ என்ன பண்ணுவாருன்னா, அந்த மந்திரி வந்து எப்போதும் இந்த இன்றுஒருதகவல் கேட்டுட்டு உடனே அவர் பிஏ அனுப்புவார் என்கிட்ட அனுப்பி, இன்னைக்கு இந்த இருபதாம் தேதி ஒன்று சொன்னாரு, அதனுடைய காப்பி ஒன்று வாங்கிட்டு வா, இந்த மேடையில பேசுறதுக்கு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கமாக வாங்கிக்கிறது வழக்கம். இந்த இந்த மாசத்துல தேதியை குறித்து அனுப்புவார். இந்த எட்டாம் தேதி ஒலிபரப்பானது, பத்தாம் தேதி, பன்னெண்டாம் தேதி இதெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் வாங்கிட்டு வா, மேடை பேச்சுக்கு எனக்கு வேணும்னு கேட்பார். உடனே நாங்களும் அவர் அந்த பிஏ வந்தாருன்னா உடனே ஒரு செராக்ஸ் காப்பி எடுத்து அனுப்பிச்சிருவோம். இந்த கதையை சொன்னப்போ வந்துட்டார், இதை உடனே வாங்கிட்டு வான்னு அன்னைக்கு ஆள் வந்தது. உடனே நான் ஒரு காப்பி எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் மனசுல நினச்சிக்கிட்டோம், பாருங்க அவரே வந்து இதை வாங்கிட்டு போறாரு, சொல்லப்பட்டதே அவரை பத்தி தாங்கிறது தெரியாம அப்படின்னு சொல்லி அதை வேடிக்கை ஆரம்பிச்சோம். இது இந்த விஷயத்த நீங்க வானொலியில ஒளிபரப்புறதுக்கு பெரிய சொல்லவே கூடாது. ஒரு தனி மனிதரையோ யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது. அது வானொலியில சொல்றதுக்கு அனுமதி கிடையாது. எங்களுக்கு மெமோ கொடுத்துருவாரு அதிகாரி, அப்படி ஏதாவது தப்பா ஒருத்தரை கேலி பண்ணோம்னா. ஆனா இதை வந்து ஒண்ணுமே பண்ண முடியல அவரால். இது யாரையும் குறிப்பிட்டு தனிப்பட்ட முறையில யாரையும் சொல்லலை அப்படிங்கிறதுனால இது எனக்கு ஒரு மெமோவும் கொடுக்கல, என்ன திட்டமும் இல்லை, அது தப்பு கண்டுபிடிக்கவும் இல்லை. அது காரணம் என்னன்னா, அதுல உள்ள அந்த கதை அம்சமும் நகைச்சுவையும் தான். அந்த வேடிக்கையும் அந்த கதையும் சேர்ந்துட்டுதுன்னா ஒரு இடத்துல சொல்லக்கூடாத விஷயத்த கூட சொல்ல முடியுதுன்னு பாருங்களேன். அதான் அனுபவம், அது நகைச்சுவைக்குள்ள மரியாதை. அப்படி நிறைய இதை சொல்லியிருக்கிறோம். சொல்லி அந்த எல்லா சப்ஜெக்டுக்கும் ஒவ்வொரு கதையை உண்டு பண்றது. கோவப்பட சினம் சினம் தவிர்த்தல் அப்படின்னு ஒன்று, அப்புறம் இது சகிப்புத்தன்மை, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கதையை உண்டு பண்ணி சொல்றது வழக்கம். சினம் தவிர்த்தல்னா அந்த இவங்க வேதாத்திரி மகரிஷி அவங்க அது அதில் சினம் தவிர்த்தல்னு ஒரு பயிற்சியை கொடுப்பாங்க. அது அது மாதிரி என்ன, இப்போ நான் இப்போ வேதாத்திரி மகரிஷியினுடைய தொண்ணூத்தஞ்சாவது பிறந்த நாள் கூப்பிட்டுருந்தாங்க. அந்த ஆழியாருக்கு போயிட்டு வந்தேன் போன ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி. அப்போ எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் சென்னையில் ஒருத்தர் கூப்பிட்டார், சார் சினம் தவிர்த்தல்னு பயிற்சி நடத்துகிறோம், வாழ்க வளமுடன் அந்த வேதாத்திரி மகரிஷி, நீ வந்து கோவப்படாமல் இருக்கிறது எப்படின்னு பேசணும்னு என்னை கூப்பிட்டார். நான் சொன்னேன், நான் வந்து பயிற்சிக்கு வேணா வரேன், பேசுறதுக்கு வேண்டாம், எனக்கு பயிற்சி கொடுங்கன்னு. இல்லை சார் பயிற்சிலாம் நாங்கள் கொடுக்குறோம், நீ வந்து பேசிட்டு போ அப்படின்னாங்க. சரின்னு போய் நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு கதையை சொல்லிட்டு வந்துட்டேன். இது மாதிரி சினம் தவிர்த்தெல்லாம் எல்லாருக்கும் கோவம் வரும், ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு கதையை உண்டு பண்ணி, ஒரு மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் ஒரு ஜப்பானுக்கு போக வேண்டிய பிரயாணி லக்கேஜோட இருக்காரு. இந்த லக்கேஜை வாங்கி பிளேனில் ஏற்றக்கூடிய தொழிலாளிகிட்ட அவர் அடிக்க போறாரு, சண்டைக்கு போறாரு, பெரிய மனுஷன். அவன் பதிலுக்கு முகம் சுளிக்கவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே சரி சார் சரி சாருங்கிறான்.
இவர் அடிக்க போறாரு, திட்டுறாரு, கண்ணாமண்ணு பயிறாரு, கோவப்படுறாரு. அவனுக்கு கோவமே வரல. இவர் லக்கேஜை வாங்கி பிள்ளைல தொழிலாளி, இவர் பாட்டு திட்டினாரு, அவன் சிரிச்சுக்கிட்டே சரி சரி சரின்னா கடைசியில லக்கேஜ் வாங்கிட்டு போயிட்டான். அப்புறம் பிளேன் வந்தது, அப்புறம் பிளேன்ல ஏறி இவரும் போயிட்டார். இதை பார்த்துக்கிட்டே ஒரு பேராசிரியர் உட்காந்துருக்காரு, சினம் தவிர்த்தல் பேராசிரியர். உடனே ஓடி போய் அந்த தொழிலாளியை கூப்பிட்டு வந்தார். இதை பாருப்பா, நாங்கெல்லாம் சினம் தவிர்த்தல்னு பயிற்சி முகாம்லாம் நடத்துறோம், கோவப்படக்கூடாதுன்னு. உனக்கு கோவமே வரலையே, நீ வந்து எங்களுக்கு வகுப்பு நடத்தலாம் போல இருக்க. அந்த பெரிய மனுஷன் அவ்வளவு திட்டுனா நீ வந்து பதிலுக்கு உன் முகம் சுளிக்கவே இல்லை, சிரிச்சுக்கிட்டே இருந்தே, அது எப்படி உனக்கு கோவமே வரலையான்னார். இப்போ அவன் சொன்னான், நான் அப்படி இல்லை சார், மனுஷன்னு பிறந்தா கோவம் வரத்தான் செய்யும், அது அவங்கவுங்க அவங்கவுங்க பாணியில அவங்கவுங்க டீல் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். ஏ உனக்கு கோவம் வந்ததா அவர் திட்டும் பொழுது அப்படின்னா, ஆ வந்தது சார், எனக்கு கோவம் வந்தது, முகத்துல தெரியலையே அப்படின்னா, அது தெரியாது சார் அப்படின்னா. இப்போ எப்படி அதை சமாளிச்சா எப்படி டீல் பண்ணேன்னு கேட்டிருக்காரு. அது வேற ஒன்றும் இல்லை சார், அந்த அந்த பிரயாணி அவர் வந்து ஜப்பான் போயிட்டு இருக்காரு, அவர் லக்கேஜ் எல்லாம் அமெரிக்கா போயிட்டு இருக்கு. நாம நாம எதுக்கு சார் அனாவசியமா அவன்கிட்ட சண்டை போடணும்? அதெல்லாம் வந்து ஒரு ஒரு டென்ஷன் ஆகக்கூடாது சார், அனாவசியமா டென்ஷன் ஆகக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு இதை அவங்க கூட்டத்துல நான் பேசிவிட்டு வந்துட்டேன். அந்த சினம் தவிர்த்தல் பயிற்சி முகாம்ல இதை போய் நான் பேசிட்டு வந்துட்டேன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் அவங்க கூப்பிடுறதே இல்லை, என்ன கூப்பிடுறதே இல்லை. அப்புறம் இப்போ கேட்டேன் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவரை பார்த்து, ஏன் சார் மறுபடியும் ஒரு பயிற்சி முகாம்னா கூப்பிடுங்களேன் வரேன் அவங்க. என்ன வேணாம் சார், நீங்க பயிற்சிக்கு வேணா வாங்க, பேசுறதுக்கு வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டார். ஏன்னா அவங்க ஒரு முறையா அதை சொல்லி கொடுக்குறாங்க, கோவப்பட மனசை எப்படி கட்டுப்படுத்துறது, மனசை எப்படி பயிற்சி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல போய் இப்படி குழப்பிட்டு நாங்க சொல்லி கொடுக்குறதையும் மறந்துடுவாங்க சார், வேண்டாட்டாங்க, அப்படி ஆயிடும். சினம் தவிர்த்தல்ங்கிறது ஒரு பெரிய பயிற்சி முகாமா நடத்தி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி தான் சகிப்புத்தன்மையை பத்தியும் சொல்றது, இதெல்லாம் ரேடியோவில் அப்பப்போ சின்ன சின்ன கதையை சொல்றது தான். இது அவர் ஏன்னா அவர் செயலாளருங்கிறதுனால அவர்கிட்ட எப்போதும் கேட்டுக்கிறது, எவ்வளவு நேரம் சார் பேசணும்னு மொ முதல் தடவை வந்தப்ப கேட்டேன். நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க சார், நாங்க பத்து நிமிஷத்துக்கு மேல உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னாரு. அப்படி ஆரம்பிச்சவர் அவர். அதனால எப்போ முடிக்கணுங்கிறத கரெக்டா சொல்லு அப்படின்னு சொல்லி முதல் கூட்டத்துல எதிரில் உட்கார வச்சு ஒரு சிக்னல் கொடுத்தேன். அதாவது தலையை சொரிய சொல்லி, எப்போ முடிக்கணும்னு தோணுதோ அப்போ தலையை சொரிங்க நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சு அது மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அது ஏன்னா இப்போ கும்பகோணத்துல அது மாதிரி ஒரு கூட்டத்துல ஆரம்பிச்சது. என் தம்பி சின்னம்மா பையன் தான் அங்கே அந்த ஒரு கிளப்பில் செக்ரட்டரி, அந்த டவுன் ஹால்னு ஒன்று. அவன் ஒருத்தர் இந்த மாதிரி கிளப் மெம்பருக்கு கூப்பிட்டு என்ன பேச சொன்னான். எவ்வளோ நேரம் பேசணும், நீ பாட்டுக்கு பேசு அப்படின்னா. அப்போ எப்போ முடிக்கணும்னு தோணுதோ நீ உட்காந்துக்கிட்டு தலையை சொறி நான் பார்த்து முடிச்சுக்கிறேன் அப்படின்னா. சரின்ட்டு வந்து உட்காந்துட்டான். வந்து பெரியோர்களே தாய்மார்களே என்னதும் உடனே சொரிய ஆரம்பிச்சான்.
ஏன்ப்பா நீ முடிச்சு சொல்றியான்னா, இல்ல இல்ல அரிக்குதுன்னு சொல்றீங்க, நீ அது அது இனிமே பாத்துக்க ஜாக்கிரதையா இருக்கேன்னா. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் தலையை அரிச்சா கூட ப பல்ல கடிச்சிட்டே உட்காந்துருந்தான். அந்த அது மாதிரி அவர் அவர்கிட்ட சொன்னது. அது பேச்சுங்கிறது அது மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா பேச்சாளர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த நேரம் ஆரம்பிக்கிறப்ப சிரமப்படும், அவர் முடிக்கிறது தெரியாது, எங்க முடிக்கிறது என்ன என்னன்னு ஒன்றும் புரியாது, அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. அது ஒருத்தர் சொன்னாராம், நீங்க தோழர்களே நீங்க எல்லாரும் காக்காயை பார்த்து ஒத்துமையை கத்துக்குங்க, காக்காயை பார்த்து ஒத்துமையை கத்துங்க, கிளியை பார்த்து அன்பா அன்பை கத்துக்குங்க அப்படி இப்படின்னு சொன்னாராம். இது மாதிரி ஆஹ் புறாவை பார்த்து ஒத்துமையை கத்துக்குங்க அப்படின்னா. அப்போ ஒருத்தர் கோபமா எழுந்திரிச்சு நீ நேரத்தை பார்த்து பேச கத்துக்குங்கன்னாராம். அது மாதிரி வந்தோம் அப்படியே உபதேசம் மாதிரி பண்ணிட்டு இருந்தா அப்படி. ஆனா பேச்சு வந்து சொல்லுவாங்க, அது வேடிக்கையாவே சொல்றது உண்டு. ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தாராம், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. சார் சார் நான் எவ்வளவு நேரம் போனது தெரியல, உங்க பொறுமை தெரியல, நான் பேசிக்கிட்டே இருந்துட்டேன், கடிகாரத்தை கூட பார்க்க மறந்துட்டேன் சார் அப்படின்னாராம் பேச்சாளர். கடிகாரத்தை கூட பார்க்க மறந்துட்டேன், என்னை மன்னிச்சுங்க, ரொம்ப நேரம் பேசிட்டேன் போல் இருக்கு. ஆனா ஒருத்தர் கோபமா எழுந்திரிச்சு சொன்னாராம், ஏன் ஏன் கடிகாரத்தை தான் பார்க்க மறந்த, பின்னாடி மாட்டி இருக்கிற காலண்டரையாவது பார்க்க கூடாதா அப்படின்னா வாரக்கணக்கில் பேசிக்கிட்டு இருந்திருக்கான். முத நாள் ஆரம்பிச்சு மறுநாள் முடிகிற வரைக்கும் அப்படி ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் அந்த சொல்லுவாங்க. அவர் சொன்னது என்னன்னா, இது அந்த காலேஜ்ல இருந்து பரிசோதனை, அது ஒரு அது ஜோக்கு இல்லை, அது ஒரு சம்பவம் சொல்லிக்கிட்டு இருந்தேன் காலையில. அதாவது இந்த இவங்க ஆஹ் இதுல மாநில கல்லூரியில இருந்து மனோதத்துவ பேராசிரியர் ஒருத்தர் வந்தார். அவர் மாணவர்களெல்லாம் அழைச்சிட்டு வந்தார் என்கிட்ட. வானொலியில வேலை பார்க்குறப்போ இந்த பிரசிடென்சி காலேஜில இருந்து சைக்காலஜி ப்ரொஃபஸர் அவரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு வந்தார் என்கிட்ட. வந்து, சார் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட வந்திருக்கோம் உங்ககிட்ட, உங்களுடைய ஒத்துழைப்பு தேவைன்னாரு. என்ன செய்யணும் சார்னா, உங்க உங்களை கொஞ்சம் கொஞ்சம் டெஸ்ட்லாம் பண்ணணும், சோதனை பண்ணணும்னாரு. ஏன் சார் நான் என்ன பைத்தியமா அப்படின்னேன். மனோதத்துவ பேராசிரியருங்கிறீங்க, என்ன வந்து சோதிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு. இல்லை சார், எங்க பாடத்திட்டத்திலேயே இது ஒரு அம்சம், அதனால நாங்கள் வந்து ஒரு பயிற்சி கொடுக்கறது மாதிரி, டாக்டர்களுக்கெல்லாம் அப்புறம் படிப்பு முடிஞ்ச பயிற்சி கொடுக்குறாங்களோ அது மாதிரி பயிற்சி இது. அதனால வந்து சரி சார் நான் என்ன பண்ணணும்னு, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு கேள்வி கேட்போம், நீ பதில் சொல்லணும், யோசிக்காம உடனே பதில் சொல்லணும். அது யோசிச்சா என்னை பற்றி கௌரவமா என்ன சில உண்மைகளை மறைச்சிருவேன், அதாவது மனசுல இருக்கிறது அப்படியே வெளில வராதான். கேள்வி கேட்டு முடிச்சதும் டக்குன்னு பதில் சொல்லிடணும். இது ஒரு பத்து பேர் கேட்போம், நாங்கள் சொல்லணும்னாரு அந்த பேராசிரியர். சரி சார் கேளுங்க சார் நான் சொல்லிடுறேன் அப்படின்னா. அதே மாதிரி பத்து பேரும் அவங்க டக்கு டக்குன்னு படிச்சாங்க கேள்வியை, உடனே பதில் சொல்லிட்டேன், எதுவும் யோசிக்காம கிடுகிடுன்னு சொல்லிட்டேன். உடனே அவங்க பத்து பேர் பேராசிரியர்லாம் தனியாக போய் உட்காந்து கணக்கு போட்டாங்க எல்லாத்தையும். என் பதிலை வச்சு என்னத்தைய கணக்கு கூட்டல் கழிச்சல் எல்லாம் போட்டு கடைசியில் வந்து என்கிட்ட, சார் உங்கள் கேரக்டர் என்னங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், உங்கள் கேரக்டர் என்னங்கிறத முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. என்ன சார் அப்படின்னு. உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது சார் அப்படின்னாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா. அது ஏன் உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்கிறோம்னா, நீங்கள் எப்பவும் தோத்து போகிறதுக்கு தயாராக இருக்கீங்க.
தோத்து போக தயாரா இருக்கிற ஒருத்தரை யாராலையும் ஜெயிக்க முடியாது, இதுதான் உங்க கேரக்டர் அப்படின்னு என்னை பத்தி அவங்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு புத்தி சொன்னாங்க. இந்த கேரக்டர் உள்ளவங்க எந்த தொழில் தொடங்கினாலும் அது உருப்படாது. அதாவது பிசினஸோ வியாபாரமோ எதை பண்ணாலும் உங்களுக்கு சரியா வராது, அந்த பிசினஸும் வீணா போடும். ஏதோ அதிர்ஷ்டவசமா அரசாங்கத்துல வந்து சேர்ந்துருக்கீங்க, இதுல வந்து உங்களுக்கு ஒன்றும் பெரிய இது ரிஸ்க் கிடையாது. அதனால இந்த மனோபாவம் உள்ளவங்க வந்து வேற வாழ்க்கையில வெற்றி அடைய முடியாது. அதாவது அந்த ஒரு தொழில் துறையிலேயோ ரொம்ப அந்த இது பண்ண முடியாதுன்ட்டார். அதை அந்த அந்த ரகசியத்தை அவங்கள்ட்ட சொன்னா அது எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ அது அது மாதிரி அது சில பேர் ஒவ்வொருத்தருடைய கேரக்டருக்கு தகுந்த தொழில் அமையணுமா, அப்படி பண்ணாதான் அது நல்லது. அதனாலதான் சொல்லுவாங்க என்ன சில இதுல இது இந்த இந்த மனோபாவத்துல சில வசதி உண்டு. வாழ்க்கையில வந்து ஜெயிக்கிறது தான் சந்தோஷம்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், தோத்து போறதுதான் உண்மையான சந்தோஷம். அது இப்போ இப்போ என் என் பேரனோட விளையாடி தோத்து போகும்பொழுது ஜெயிக்கிறத விட சந்தோஷமா இருக்கு. சின்ன குழந்தைகள்கிட்ட, பக்கத்து வீட்டு குழந்தைகள்கிட்ட நான் விளையாடி தோத்து போறேன், அது எனக்கு ஜெயிக்கிறத விட சந்தோஷமா இருக்கு. தோத்து போறதுதான் சந்தோஷம்ங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு அறுபது வருஷம் ஆயிருக்கு. இது வரைக்கும் ஜெயிக்கிறது தான் சந்தோஷம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அது இல்லை, அது வாழ்க்கைங்கிற பந்தயத்துல தோற்று போக கற்றுக்கொள்ளுங்கள்பாங்க. வாழ்க்கைங்கிற பந்தயத்துல, ஓட்ட பந்தயத்துல நீங்க ஜெயிக்கிறதுக்கு கத்துங்க. அதாவது ஒரு ஓட்ட பந்தயம் நடந்துகிட்டு இருந்ததான், ஒரு பத்து பேர் ஓடிக்கிட்டு இருந்தான். முதல்ல ஒருத்தன் ஓடுறான், அவன் தான் ஜெயிக்க போறான். அந்த வின்னிங் பாயிண்ட் ஜெயிக்கிற கட்டத்துல பின்னாடி வந்தவன் தடுமாறி கீழே விழுந்துட்டான் பந்தயத்துல. உடனே முன்னாடி ஓடிக்கிட்டு இருந்தவன் டக்குன்னு நின்று அந்த விழுந்தவனை தூக்கிட்டு ஓரமா போயிட்டான். விழுந்தவனை தூக்கி அவனை தொடச்சி அவனை ஆசுவாசப்படுத்தி கொண்டு போயிட்டான். மூணாவதா வந்தவன் முதல்ல வந்துட்டான். ஜெயிச்சதும் கூப்பிட்டு பரிசு கொடுத்தாங்களாம். டாக்க இதுல போட்டி முடிஞ்சதும் அந்த மூணாவதா ஃபர்ஸ்ட் வந்தவனுக்கு பரிசு கொடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த முன்னாடி வந்து இவனை தூக்கிட்டு போனான்ல, அவனை கூப்பிட்டு அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு அவர் சொன்னாராம் அந்த பரிசு கொடுத்தவர், அவன் ஓட்ட பந்தயத்துல அவன் ஜெயிச்சுட்டான், ஆனா வாழ்க்கைங்கிற பந்தயத்துல நீ தான் ஜெயிச்சிருக்கிற, இதுதான் உண்மையான வெற்றி. உன்னுடைய உன்னு நீ தோத்து போறதுதான் உண்மையான வெற்றி, உன்னுடைய தோல்வி தான் வெற்றிக்கு காரணம், உன்னுடைய தோல்வியை பாராட்டுகிறோம் அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்களாம். அப்படி அந்த தோல்வி கூட நமக்கு மகிழ்ச்சி, அந்த நுணுக்கமா அது தத்துவார்த்தமா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அந்த இப்ப விட்டு கொடுக்குறது நல்ல பெரிய மனப்பான்மை நல்லதுதான்னு போதனை பண்ணுவான். ஒரு ஓட்டப்பந்தயத்துல பின்னாடி வர்றவனுக்கு விட்டு கொடுத்துருவோமா, நீ போடா முன்னாடி, விட்டு கொடுக்கறது தான் நல்லதுன்னு சொல்றாங்க, நீ முன்னாடி போனா மெதுவா வரேன்னு சொல்ல மாட்டோம். அது ஓட்டப்பந்தயம்ங்கிறது வேற, வாழ்க்கைங்கிற பந்தயம் வேற. வாழ்க்கை பந்தயத்துல தோற்று போக கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய. அதே மாதிரி சகிப்புத்தன்மை இதெல்லாம் சொல்லுவாங்க. சகிப்புத்தன்மைங்கிறது இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் டாலரன்ஸ் அப்படின்னு கொண்டாடினாங்க. சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு.
அப்போ ரேடியோவில் இந்த மாதிரி சர்வ சகிப்புத்தன்மையை பற்றி நீ ஒரு இது சொல்லுன்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் டைரக்டர் அப்பப்போ சொல்லுவார், அப்பப்போ ஒரு ஆர்டர் போடுவார், இன்னைக்கு இதை பற்றி சொல்லு, இன்னைக்கு அதை பற்றி சொல்லணும். அந்த கதை கருத்தை வாங்கிட்டு கதையை வழக்கம் போல் கதை ஒன்று பண்ணுறது தான். அது ஒரு டாக்டர் உட்காந்துருக்கிறாரு இந்த ரூமில், ஒரு ரூமில் டாக்டர் உட்காந்துருக்காரு. வெளியில பெஞ்சு போட்டிருக்கு வரிசையா, அதுல நாற்பது பேர் வந்து உட்காந்துருக்கான். நாற்பது பேரும் டாக்டரை பார்க்கறதுக்கு நாற்பது பேர் சட்டையும் கழட்டி கழட்டி பக்கத்துல வச்சிருக்கான். நாற்பது பேர் வாயிலையும் நாற்பது தெர்மாமீட்டர் இருக்கு. இது எதுக்கு வந்தான்னு தெரியல, எல்லாரும் தெர்மாமீட்டரோட வரிசையா உட்காந்துருக்காங்க. அப்போ ஒருத்தன் செ செவுத்துல ஆணி அடிக்கிறதுக்கு காலண்டர் மாட்டுற ஆணி அடிச்சா விரல் நசுங்கி போச்சு அதே தெருவில். சரி நம்ம தெரு டாக்டர் தானேன்னு ஓடி வந்து நர்ஸை மாட்டேன், நர்ஸு இது சிஸ்டர் இதில் ஏதாவது மருந்து போடுங்கன்றான். இதுல மருந்து நீ நாற்பத்தி ஓராவது ஆளா உட்காருன்னு இருக்கு. இல்லையே நான் விரல் தானேன்னு இருக்கான். அதெல்லாம் கேட்காத உட்காருன்னு உட்காந்தான். சட்டையை கட்டுன்னு இருக்கு, மறுபடியும் விரலை காட்டிருக்கான். அதெல்லாம் நீ எங்க அடிபடுவான்னு சட்டையை கட்டுன்னு எல்லாரையும் பாருன்னதும் எல்லாம் கட்டி வச்சிருக்கான். இவனும் கட்டி வச்சுட்டான். வச்சுட்டு வாயை திறந்து தெர்மாமீட்டரை வச்சுட்டு ஓடி போச்சு. இவன் வாயில தெர்மாமீட்டரை வச்சுக்கிட்டே யோசிக்கிறான், எதுக்கு தெர்மாமீட்டரை வச்சு பாக்குறாங்க, நாங்கள் விரல் தானே நசுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தா அவன் விரல் நசுக்கிருக்கான்னு எட்டி பார்க்கறான். அவனுக்கெல்லாம் நல்லா இருக்கு. சரி எதுக்குடா வந்தேன்னு கேட்கணும்னா வாயை திறக்க முடியல. அவனும் ஏதோ சைகையிலேயே பதில் சொல்றான், வாயில மூடிக்கிட்டு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்றான், புரியல. நாற்பது பேரும் நாற்பது கதையோட உட்காந்துருக்கான். ஆனா நாற்பது பேர் வாயிலையும் தெர்மாமீட்டர், கண்ணு செவந்து இருக்குது, வாய் உப்பி இருக்கு, பதில் சொல்ல முடியல, பேச முடியல, சகிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நர்ஸு ஓடி வந்து டெம்பரேச்சர் அவங்க பேர் எல்லாம் குறிச்சிக்கிட்டு டாக்டர் ரூமுக்கு ஓடி போச்சு. இப்படி போனதுக்கு அப்புறம் இவன் ஆரம்பிச்சான், இந்த நாற்பத்தி ஓராவது ஆள் விரல் நசிக்கிட்டு வந்தானே, உலகம் ரொம்ப கெட்டு போச்சியா, எது எதுக்கு தெர்மாமீட்டர் வச்சு பாக்குறேன்னு தெரியல உங்களுக்கு, எல்லாத்துக்கும் தெர்மாமீட்டர் வைக்கிறாங்க, சட்டையை கேட்ட சொல்றாங்க, இதை நான் சும்மா விட போறதில்ல, உண்டு இல்லைன்னு பார்க்க போறேன்னு சொல்றான். அப்ப இந்த நாற்பதாவது ஆள் அவனுக்கு அட்வைஸ் பண்றான், அதை பாருப்பா, இது மாதிரிலாம் கஷ்ட சத்தம் போடாத, இதெல்லாம் வந்தா இது சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு, இது இது மாதிரி இடத்துல தான் நாம சகிப்புத்தன்மையை கத்துக்கணும், இது மாதிரிலாம் அனாவசியமா அப்படிலாம் சத்தம் போடாத, கொஞ்ச நேரம் மரியாதையா வாழை சுட்டிட்டு மரியாதையா உட்கார் அப்படின்றான் இந்த நாற்பதாவது ஆள் அவன்கிட்ட. அப்படி சொன்னதும் அவனுக்கு இன்னும் கோவம் வந்துட்டுது. நாற்பத்தி ஓராவது ஆள் விரல, நீ எனக்கு இவ்வளவு புத்தி சொல்றியடா, நீ எதுக்கு வந்த அப்படின்னு இருக்கான். நான் தபால் கொடுக்க வந்தவையா, தினம் இப்படி வருவேன், தினம் இப்படி வருவேன், சட்டையை கேட்ட சொல்லுவாங்க, நான் கேட்டு வைப்பேன், தெர்மாமீட்டர் வச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டு போனதும் மறுபடியும் சட்டையை மாட்டிக்கிட்டு நான் பாட்டு தபால் கொடுத்துட்டு போயிடுவேன். இதுல என்ன கெட்டு போயிட்டோம்? எல்லாரும் ச சகிப்புத்தன்மையை வந்து வளர்த்துங்கப்பா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம்.